الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، باب تحريم السفر المرأة وحدها. عن أبي هريرة رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: لا يحل لامرأة تؤمن بالله واليوم الآخر تسافر مسيرة يوم وليلة إلا مع ذي محرم عليها. متفق عليه. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு பயணம் சார்ந்த கடைசி தலைப்பாக இருக்கும் நூற்றி எழுபத்தி ஒன்பதாவது பாடம். தனியே ஒரு பெண் பயணம் செல்வது கூடாது. இதில் வரக்கூடிய இரண்டு ஹதீஸ்கள். முதல் புகாரி மற்றும் முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸ். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்ட ஒரு பெண் தன்னுடன் திருமணம் ஆகமான செய்யக்கூடிய திருமணம் மஹரம் தன்னுடைய தன்னுடன் மஹரம் த திருமணம் தடை செய்யப்பட்டவர் தந்தை, சகோதரன், மகன், மகன்கள், மாமார்கள் துணை இல்லாமல் ஒரு பகல் ஒரு இரவு கால அளவுக்கு தனியாகி பயணம் செய்திட அனுமதி கிடையாது. இந்த ஹதீஸு புகாரில் வரக்கூடிய ஆயிரத்தி இருபத்தி எட்டு மற்றும் முஸ்லீமில் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஒன்பதாவது ஹதீஸில் பதிவார். இங்கு இந்த ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பாக பெண்கள் பயணம் செய்யக்கூடிய விஷயத்தை தெளிவுபடுத்துகிறாங்க. பய பெண்கள் தனியாக பயணம் செய்வது என்பது மார்க்கம் தடுத்திருக்கின்றது. நிறைய காரணம். அது முதல், பெண் ஒரு பலவீனமான ஒரு நிலை, யார் வேண்டுமென்றாலும் அவளை ஏமாற்றக்கூடியவர்களாக ஆகலாம். அதே போல அவர்களுக்கு அவளை சிரமப்படுத்தக்கூடிய ஒரு நிலையும் அவர் தள்ளப்படலாம். மூன்றாவது, அவளை ஒரு சோதனை ஆண்களுக்கு ஆண்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோதனை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய உம்மத்தினர்களுக்கு பெரும் சோதனையில் ஒன்றை சொல்லும் பொழுது முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ், இன்னமா கான ஃபித்னத்து பனி இஸ்ராயீல் ஃபின் நிசா, பனி இஸ்ரேலர்களுக்கு சோதனைகள் பெரிய ஒரு சோதனை என்று பார்க்கும் பொழுது அது பெண்களுடைய சோதனை தான். அதே போல புகாரியில் மற்றும் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மா தரக்து பஅதி ஃபித்னத்துன் அதர்ரு அலா ரிஜாலி மினன் நிசா. நான் இந்த என்னுடைய உம்மத்தினருக்கு என்னுடைய உம்மத்தினருடைய ஆண்கள் மீது பெண்களுடைய சோதனையை விட எந்த ஒரு பெரிய ஒரு சோதனையை நான் அல்லது பாதிக்கு பாதிப்பு தரக்கூடிய சோதனையை பற்றி விட்டுவிட்டு செல்லவில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். இருக்கக்கூடிய சோதனையில மிகவும் பாதிப்பு ஒரு ஆண்களுக்கு தருகின்றது என்றால் அது பெண்களுடைய ஃபித்னா மற்றும் பெண்களுடைய சோதனை தான். ஆகையால் தான் இங்கு இப்படிப்பட்ட நிலை இருக்கும் பொழுது அந்த பயணம் என்று சொல்லக்கூடிய அளவு ஏன்னா சில உலமாக்கள் இவ்வளவு கிலோமீட்டர் பயணம் இருந்தால்தான் அது பயணம் என்று சொல்லுவாங்க, அல்லது ஒரு நாள், ரெண்டு நாள், மூன்று நாள் பயணம் என்று தனித்தனியாக ஹதீசுகள் வந்தாலும் பயணம் என்று சொல்லக்கூடிய அளவு நிர்ணயிப்பது என்பது அந்த ஊர் மக்கள். இதுதான் சிறந்த ஒரு கருத்தாக இருக்கின்றது. பயணம் என்பது சஃபர் என்று சொல்லும் பொழுது நாம் எந்த அளவை நாம் மேற்கொள்வோம் என்றால் அந்த ஊர் மக்கள் எதை பயணம் என்று சொல்வார்களோ அதை தான் அளவு கொள்வோம். என்ன காரணம், ஏன் இப்படி என்றால் ஹதீசுகளில் சுருக்கமான தொலைவிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயணம் மேற்கொண்டிருக்கின்ற பயணத்துடைய சலுகையை எடுத்து இருக்கிறாங்க. நீண்ட தொலைவுக்கும் பயணத்துடைய சலுகையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்தியிருக்கிறாங்க. இரண்டுமே சஹீஹான ஹதீஸ். இப்போ இரண்டையும் ஒப்பிட்டு சேர்த்து உலமாக்கள் நமக்கு சொல்லக்கூடிய விளக்கம் என்பது எந்த ஊர்லேயோ அல்லது எந்த நாட்டில் இந்த தொலைவு பயணம் என்று சொல்லப்படுமோ அந்த தொலைவு அது பயணமாக கருதப்படும். இப்போ நாம் நம்முடைய இங்கு சென்னையில் இருக்கும் பொழுது இங்கிருந்து நாம வண்டலூருக்கு போகும் பொழுதோ அல்லது கூடாஞ்சேரிக்கு போகும் பொழுது பயணம் என்று சொல்வது கிடையாது. அதை இங்கிருந்து நம்ம காஞ்சிபுரமோ அல்லது இங்கிருந்து வேலூருக்கு போகிறோமோ இப்படி என்று தொலைவு இருக்கும் பொழுது இங்கிருந்து நம்ம நம்முடைய அந்த மக்களுக்கு மத்தியிலான அது பயணம் என்று கருதப்படுவது. ஆக அதே போலதான் ஒவ்வொரு நாட்டு அல்லது ஒவ்வொரு அந்த ஊர் மக்கள் எதை பயணம் என்று பிரபல்யமாக அவர்களுக்கு மத்தியில் இருக்கின்றது. இதற்கு கஷ்டம் என்று சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல, அரபியில உருஃப் என்று சொல்லுவாங்க. உருஃபுடைய அந்த அந்த அளவு வந்து மார்க்கம் அதை நிர்ணயிக்கின்றது. அப்போ இப்படிப்பட்ட நிலையில் ஒரு பெண் தனியாக பயணம் செய்வது என்பதே மார்க்கத்தின் மார்க்கம் தடை செய்திருக்கின்றது. எந்த அளவு பாருங்க, ஒரு பெண் அல்லாஹ் மீதும் மறுமை நாளும் மீதும் ஈமான் கொண்டிருக்கின்றார் என்றால் அவள் தனியாக மஹரம் இல்லாமல் பயணிக்க கூடாது. மஹரம் என்று சொல்லும் பொழுது மூன்று நபர்கள், மூன்று வகையான நபர். ஒன்று, யார் அவர்களுடன் திருமணம் செய்வது தடை செய்யப்பட்டது, அனைவர்களும் வருவார்கள். இவர்கள் ஆண்கள் அந்த பெண்ணிடம் திருமணம் செய்யக்கூடிய தடை செய்யப்பட்ட நிரந்தரமான. இரண்டாவது, திருமண உறவால் ஆன கணவன், அவருடைய தந்தை, கணவன் மற்றும் அவருடைய தந்தை அவங்களும் என்ன மஹரம் ஆவாங்க. அதே போல ஆணுக்கு மனைவி, அவருடைய தாய் மஹரம். இது முசாஹாரா திருமண உறவு. மூன்றாவது பால்குடி உறவு, ரவாஆ என்று சொல்லக்கூடிய பால்குடி உறவும் என்ன, அதிலும் என்ன அந்த தாய் அவளும் என்ன மெஹரமாக அந்த மகன் அந்த மகனுக்கும் இப்படி பெற்றெடுத்த தாயும் அதே போலதான் செவிலி தாயும் ஆகும், பால்குடி தாயும். அதே போல அவர்களுடைய அந்த தாய் பால்குடி தாயிடம் இந்த செவிலி தாயுடைய குழந்தைகளும் என்ன இவருடைய சகோதர சகோதரிகளாக. இப்படி இப்படி மூன்று நபர்கள் தான் மஹரம் என்று சொல்லப்படும். இவர்கள் என்ன திருமணம் செய்வது என்பது தடை செய்யப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கின்றது. இவர்களை தவிர வேறு யார் அவர்கள் பெண்கள் மற்றவர்களிடமோ அல்லது தனியாகவோ அல்லது ஒரு பெண்களுடைய கூட்டத்திலோ சேர்ந்து செல்வது என்பது மார்க்கம் தடுக்கின்றது. எந்த அளவு என்றால் கடுமையாக வார்த்தை, அல்லாஹ் மீது மறுமையினால் நீ ஈமான் கொண்டனா, நீ உண்மையான விசுவாசியாக இருந்தால், நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தால் இந்த காரியத்தை செய்யாத என்று நமக்கு இந்த ஹதீஸ் நமக்கு எச்சரிக்கின்றது. அதே போல அதை அடுத்த ஹதீஸில் பார்க்கும் பொழுதும் அதே இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யஹ்லுவன்ன ரஜுலுன் பிஇம்ராத்தின் இல்லா மஅஹது மஹ்ரமின். ஒரு அந்நிய ஆணுடன் ஒரு அந்நிய பெண்ணுடன் ஒரு ஆண் தனியாக சந்திப்பது கூடாது, ஆனால் அவனுடன் ஒரு மஹரம் இருந்தாலே தவிர. அப்போ ஒரு பெண்ணிடம் ஒரு அந்நிய ஒரு அந்நிய பெண்ணிடம் ஒரு அந்நிய ஆண் சந்திப்பதோ அல்லது ஒரு அறையிலோ ஒரு இடத்துல இருப்பது என்பது தடை செய்யப்பட்டது. ஆம், அவளுடன் உடைய மஹரமாக இருந்த கணவரோ சகோதரனோ மகன், வாலிப வயது அடைந்த மகனோ அல்லது தந்தையோ இப்படி என்று இருக்கும் பொழுது இன்னொரு அந்நிய ஆண் என்ன செய்யணும், அவரிடம் ஏதாவது தேவை பேசுவதாக இருந்தாலோ அல்லது ஏதாவது ஒரு கொடுக்கல் வாங்கல் என்று இருந்தாலோ தனி அந்த அந்த அறையில் இருப்பது அனுமதி இல்லை என்றால் செய்யக்கூடாது என்று தடுக்கப்பட்டது ஹராமான். அதே போல அதே வசன ஹதீஸ்ல வலா துசாஃபிருல் மர்அத இல்லா மாதி மஹரமின், பெண் உடைய மஹ தன்னுடைய மஹரமை விட்ட மஹரமை தவிர்த்து வேறு யார் அவர் தனியாக பயணமிக்க கூடாது. பயணம் என்று இருந்தாலே மஹரம் தான் செய்ய வேண்டும். இப்போ நாம் பார்க்கிறோம், குறிப்பாக இப்பொழுது இருக்கக்கூடிய காலத்தில் சமகாலத்தில் ஃப்ளைட்டில் பயணம் செய்யக்கூடிய ரொம்ப சாதாரணமாக இருக்கு. இங்கிருந்து ஒருத்தவங்க ஏற்றி விடுறாங்க, அங்கிருந்து கணவரோ அல்லது அங்கு யார் இருக்காங்களோ அவங்க இறக்கி கொள்கின்றாங்க. இது முற்றிலுமாக தடுக்கப்பட்ட விஷயம் கண்ணியத்துக்குரியது. அது பயணம் ஃப்ளைட்டில் இருக்கட்டும் அல்லது குரூப்பாக செல்லக்கூடிய விஷயமாக இருக்கட்டும், ஏன் ஹஜ் மற்றும் உம்ராவுக்கு பெண்களுடைய ஒரு கூட்டமே செல்கின்றது இருந்தாலும் அந்த பெண்ணுக்கு அவங்களுடன் போவது என்பது உகந்தது கிடையாது, மார்க்கம் தடுக்கின்றது. நான் பார்க்குறோம் இப்போ ஃப்ளைட்டுடைய நிலையில என்ன இருக்கு, அங்கு தனியாக போகக்கூடிய பெண் எந்த விஷயத்துல பாதுகாப்பு இருக்கும் என்று சொல்வோம். பக்கத்தில் உட்காரக்கூடிய ஆணாக இருக்கலாம், அங்கே போயிட்டு நாம இடத்த மாற்றி கொடுங்க இதெல்லாம் சொல்ல முடியாது. அவன் பக்கத்துல இருக்கக்கூடிய எந்த நிலை இருக்கும் என்று தெரியாது, எப்படி என்று பாதுகாப்பு இல்லாத நிலை இருக்கும். அதே போல சென்று அடையும் பொழுது அவள் பாதுகாப்புடன் சென்று விடுவாரா? கஷ்டம் இது அது என்று எல்லாம் முடிச்சுட்டு அங்கே எங்கேயாவது போலீஸ் நிப்பாட்டி தவறான ஒரு விஷயத்தில் ஈடுபடும் இல்லை. இதெல்லாம் என்ன, அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. சில நேரத்துல பாதுகாக்கவும் போய் சேர்ந்து விட்டாலும் இந்த பயணத்துல மார்க்கம் தடுத்திருக்கக்கூடிய விஷயம் அது கியாமத்து நாள் வரை வரக்கூடிய மக்களுக்காக இருக்கின்றது. அது எவ்வளவு வசதியாக இருந்தாலும் சரி, மஹரம் இல்லாமல் ஒரு பெண் பயணம் என்று சொல்லக்கூடிய இந்த தொலைவில் அவள் பயணிக்க கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த தடுத்திருக்கிறாங்க. எதுவரை என்றால் இதே விஷயத்தை ஹதீஸில் வருகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடன் ஒரு சஹாபி போருக்கு கிளம்புவதற்காக பெயர் பதிவு செய்யப்பட்டது. ஒரு சஹாபியுடைய பெயர் போருக்கு கிளம்புவதற்காக பேர் பதிவு செய்யப்பட்ட நிலையில் அந்த சஹாபி வந்து, அல்லாஹ்வுடைய தூதரே, என்னுடைய மனைவி ஹஜ்ஜுக்காக கிளம்பு கிளம்பிவிட்டால் நான் என்னுடைய பெயரோ என்னென்ன போரில் கல இங்கே சேர்க்கப்பட்டிருக்கின்றது, இந்த நேரத்தில் நான் என்ன செய்வது? அதை தான் அந்த அதே ஹதீஸ்ல வருகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் கேட்க கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், இன் தலிக் ஃபஹஜ் மா இம்ராஅத்திக், இங்கிருந்து செல், போய் உன்னுடைய மனைவியுடன் சேர்ந்து ஹஜ் செய்வீராக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு கட்டளையிட்டு அனுப்பினார். யோசிச்சு பாருங்க, ஒரு புனித போர், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடன் சேர்ந்து அங்கு போரில் கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியம் என்பது பெரிய ஒரு விஷயம். அந்த சந்தர்ப்பத்திலும் பெண் ஹஜ்ஜுக்கு கிளம்புகின்றால் தனியாக என்று சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடன் சென்று நீங்க ஹஜ்ஜு செய்யுங்க, இங்கிருந்து போங்க என்று அனுப்புறாங்கன்னா யோசிச்சு பாருங்க, ஒரு இபாதத்திற்காக செய்யப்படக்கூடிய பயணத்திலே மஹரம் இல்லாமல் அந்த பெண் பயணிக்க கூடாது என்றால் நம்முடைய உலக விஷயத்திற்காகவோ அல்லது வேற ஒரு காரணத்திற்காகவோ தனியாக பயணிப்பது என்பது இது மார்க்கத்துடைய முரண், மார்க்க சட்டத்தின் முரணாக இருக்கின்றது. மார்க்க சட்டத்துடைய முரணாக செய்யும் பொழுது அல்லாஹுடைய கோபத்திற்கு ஆளாகக்கூடியவர்களாக ஆகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யஹில்லு என்று சொன்னார், ஹலாலே கிடையாது. அப்போ என்ன இருக்கும்? ஹராமானது என்று இங்கு தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். ஆக இந்த விஷயத்தை நாம நினைவு கொள்ள வேண்டும். இது சர்வசாதாரணமாக இந்த விஷயத்தை நாம பார்க்கிறோம். மக்கள் கூட்டமாக போறாங்களா அல்லது வயசாகிடுச்சு, இங்கு வயசானவர் அவங்க முதுமை வயது அடைந்தாலும் சரி, வாலிப பெண்ணாக இருந்தாலும் சரி, பார்ப்பதற்கு அழகாக இருந்தாலும் சரி, விகோரமாக இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் ஒரு பெண் பயணம் தனியாக செய்யக்கூடாது என்று மார்க்கம் கூறியிருக்கின்றது என்றால் அதுதான் மார்க்க ஒரு ஒரு சட்டமாக இருக்கின்றது. இதற்கு மாறாக செய்யும் பொழுது ஒன்று அல்லாஹு தஆலாவுடைய கோபத்தை பெற்று செல்லக்கூடியவர்களாக இருக்கார்கள். அதனாலதான் பெண்களுக்கு ஹஜ்ஜுடைய கடமைகள் பார்க்கும் பொழுது பொதுவாக இரண்டு கட இரண்டு நிபந்தனைகள் இருந்தாலே ஹஜ்ஜு கடமையாகிவிடும். ஒருவர் உடல் ஆரோக்கியமுடன் இருக்க வேண்டும். இரண்டாவது, சென்று வரக்கூடிய வசதி அவரிடம் இருந்ததென்றால் அவர் மீது கடமை. அந்த ரெண்டுமே இருந்து தாமதப்படுத்தினார் என்றால் அவர் குற்றவாளியாக கருதப்படுவார். ஆனால் பெண்ணுக்கு அதிகமான ஒரு நிபந்தனை என்ன? அவளுடன் மெஹரம் இருக்க வேண்டும். மெஹரமே இல்லை, அவளுக்கு மெஹரமே இல்லை என்றால் அவள் மீது ஹஜ்ஜு கிடையாது. அவள் உடல் ஆரோக்கியம் உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, செல்வன் செல்வ செழிப்பானவர்களாக இருந்தாலும் சரி, மெஹரம் இல்லை என்றால் அவளுக்கு ஹஜ்ஜு கடமை கிடையாது என்று அவ்வளவு தெளிவாக கூறுகின்றார்கள். ஆக இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். சர்வசாதாரணமாக நினைத்துக் கொள்ளக்கூடாது. இல்லாதான் போனாங்க, எதுவுமே ஆக மாட்டேது, எல்லாமே அனுப்புறாங்க என்று நினைத்து கொண்டு நாமும் அனுப்பும் பொழுது நினைவு கொள்ள வேண்டும், நாம் மார்க்கத்திற்கு முரணாக நாம் விஷயத்தை செய்கின்றோம். அந்த நேரத்தில் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹுடைய உதவி இல்லாமலும் அவருடைய கோபத்தை பெற்றுக்கொண்டு பயணம் மேற்பது மே மேற்கொள்வது என்பது அது நஷ்டத்தை தான் கொண்டு செல்லும். அது உலகத்துடைய நஷ்டமும் ஏற்படும், மறுமையுடைய நஷ்டமே அங்கு மார்க்கத்திற்கு முரணாக செய்யக்கூடியவர்களுக்கு விதிக்கப்பட்டது என்று நாம் அறிவோம். ஆக இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். பயணம் எக்காரத்தாக இருக்கட்டும், பயணத்துடைய விஷயங்கள் பெண்களை நாம் தனியாக அனுப்பக்கூடாது. அதுவும் இப்போ இருக்க இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்க்கும் பொழுது அல்லாஹ் அக்பர், நம்முடைய குழந்தை நம்முடைய பெண்கள் இங்கிருந்து தொலை தூரம் போயிட்டு வருவதற்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது இங்கிருந்து தொலை நாம பயணத்துடைய தூரம் அனுப்புவதோ அல்லது ஊருக்கு ஏற்றி விடுவது என்பது இது ஒரு முஸ்லீமுக்கு வருவது கிடையாது, ஒரு முஸ்லீமான ஆணுக்கு வருவது கிடையாது. அதே போல ஈமான் கொண்ட ஒரு பெண்ணுக்கும் என்ன, அது அவளுக்கு அழகானது கிடையாது. அல்லாஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் மார்க்கத்துடைய சட்டங்களை நாம் பேணக்கூடியவர்களாகவும் அதனுடைய வரம்புகளை நாம மீறாதவர்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்கிடுவானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.